தேவனோடும் அவருடைய குமாரனோடும் உள்ள ஐக்கியத்தின் பாகம் 11. இதை நாம் எதுக்காக பேசுகிறோம் என்றால், அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே தேவன் தம்முடைய சித்தத்தின்படி வைத்திருக்கிறார் என்ற இந்த பொருளான உண்மையை உணர்ந்து கொள்வதற்கான அல்லது நிஜமான இந்த உண்மையை உணர்ந்து கொள்வதற்காக பழைய ஏற்பாட்டிற்கு சென்று நிழலாயிருந்த அந்த காரியங்களை குறித்து நாம் ஆசரிப்பு கூடார வேளையிலே லேவியின் புத்திரர்கள் ஆசாரிய வகுப்பை சேர்ந்த போதிலும் யாக்கோபின் குமாரர் லேவியாயிருந்தாலும் அந்த லேவியின் குடும்பத்திலே பிறந்த கோகாத், மெராரி, கெர்சோன் போன்றவர்களுக்கு, ஆரோன் போன்றவர்களுக்கு வேலை எவ்வாறு ஆசரிப்பு கூடார வேலை பகிர்ந்தளிக்கப்பட்டது, அது எவ்வாறு இதற்கு பொருத்தமாய் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த காட்சி மிகவும் மேன்மையானது, உயர்வானது, உணர்ந்து கொள்வதற்கு மிகவும் லகுவான காட்சி. சில அநேக காரியங்கள் நிழலாக இருக்கிறதை நம்மால் காண முடியும். சில காரியங்கள் நாம் தெரியாமல் இருக்கலாம், அநேக காரியங்கள் ஒத்து போகிறது. உதாரணமாக ஆலயம், ஆலயத்தின் அஸ்திபாரம், கற்கள் மற்றும் பலிகள், இன்னும் நிறைய இது போன்ற நிறைய காரியங்கள் நமக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட காட்சிகள், இப்படி அநேக காரியங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றாக நாம் சொல்ல முடியும். இவைகளை நாம் வெளிப்படுத்தல் புஸ்தகம் படிக்கிற பொழுது இந்த மாதிரி காட்சிகள் அநேக காரியங்கள் இடம்பெறுவதை நம்மால் பார்க்க முடியும். இவைகளை உணர்ந்து கொள்வதற்கு, பொருத்துவதற்கும் நமக்கு தேவன் ஞானத்தை தர வேண்டும். அது ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்கிறது. அதை நாம் கவனமாய் படிப்போம். பழைய ஏற்பாட்டின் வேலைகள் லேவியின் குமாரரை பெயர்கள் பற்றி நாம் படித்தோம். உற்பத்தி கிரமப்படி பிறந்த லேவியின் குமாரனுடைய நாமங்கள் பார்த்தோம். ஆரோன் மோசே எந்த வம்சங்களில் வந்தார்கள் என்று பார்த்தோம். கோகாத் புத்திரர் அம்ராம், அங்கிருந்து இவங்க வந்திருக்காங்க. ஆரோன் மோசே தகப்பன் பெயர் யாத்திராகமம் 6:20 அம்ராம் என்று நாம் பார்த்தோம். இந்த லேவியரை குறித்து கர்த்தருடைய கட்டளை என்னென்றால், அவர்கள் தேவனுடைய வேலைக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்.
அவங்க வயது, அவங்கள கவனிக்க வேண்டிய வேலை, செய்ய வேண்டிய சேவகம், இதெல்லாம் கூட நம்ம கடந்த பாடத்தில் கொஞ்சம் பார்த்தோம். இந்த பாகத்திலே நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இது ஒரு 11வது பாகம். கேள்வியானது, இந்த லேவியர்களை கர்த்தர் எதற்காக பிரித்தார்? பிரிக்கிறதுனா என்ன? பாருங்க, பரிசுத்தம்னா நமக்கு என்னன்னு தெரியும். பிரிக்கணும். எங்கிருந்து? உலகத்திலிருந்து. இவங்களை எங்கிருந்து பிரித்தாங்க? இஸ்ரவேலில் இருந்து. உபாகமம் 10:8, அக்காலத்திலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமப்பதற்கும் இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது போல கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிப்பதற்கும் கர்த்தர் லேவியின் கோத்திரத்தை பிரித்தெடுத்தார். பிரித்தெடுத்து அவர்களுடைய பணி என்னவாக இருந்தது? எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியாதா? ஒரு கேள்வியை நாம் கேட்கலாம் இல்லையா? எல்லாரும் எல்லா வேலையும் செய்வதற்கு தேவன் அனுமதிப்பதில்லை. எல்லா ஆத்துமாக்களையும் நேசிக்கிறாரு. எல்லாரும் அவருடைய ஆத்துமாக்கள். எசேக்கியேல் 18 ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல விரும்புறாரு. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30-31 வரைக்கும் தேவன் விரும்புறாரு. லூக்கா 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 5ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா கெட்டு போகக்கூடாது என்பது அவருடைய நோக்கம். இப்ப எல்லாருக்கும் எல்லா வேலையும் ஏன் கொடுக்கல? புதிய ஏற்பாட்டில் வரும்பொழுது கேட்கிறாரு, எல்லாரும் போதகர்களா? எல்லாரும் 1 கொரிந்தியர் 14 எல்லாரும் அப்போஸ்தலரா? எல்லாரும் அந்நிய பாஷை பேசுகிறார்களா என்று கேட்கிறார். எல்லாருக்கும் எல்லா பொறுப்பையும் ஏன் கொடுக்கல? பாருங்க, தேவனுடைய திட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லா அவயவங்களும் ஏன் சரீரம் முழுவதும் கண்ணானால் மோப்பம் எங்கன்னு கேட்கிறார்ல. அப்படின்னு அப்படி வைப்பது தேவனுடைய திட்டம் எப்படி சரியா இருக்கும்? ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரும் எல்லாத்தையும் செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா தேவன் அதுக்கு வாய்ப்பு தரல. நீங்க அப்படி நினைச்சா கூட தோத்துருவீங்க. முயற்சி பண்ணி தான் பாருங்களேன், முடியுமான்னு. எல்லாத்தையும் எல்லாராலும் செய்ய இயலாது. எதை நமக்கு அனுமதித்திருக்கிறாரோ அதை நாம் செய்ய முடியும். என்ன அவயவங்களாக இருக்கிறோமோ அந்த அவயவங்களாக நாம் செயல்பட முடியும். அதை கடந்து வேறே ஒரு அவயவங்களை வேலை செய்கிற பொழுது அது தேவன் அது நமக்கு தரல.
அதுவா அவர் வச்சிருக்கல. ஆச்சரியம் இல்லையா? இப்ப எத்தனை மக்கள் அறிவாளிகள் எத்தனை காலங்களாக தாங்கள் ஒரு பிரசங்கத்தை பண்ணணும்னு விரும்புறாங்க, முடியல. என்ன பயிற்சி கொடுத்தாலும் அவங்களுக்கு அது போகல. ஏன் போகல? அவங்க விரும்புறாங்க, அதுக்காக தேடுறாங்க, அதற்காக அழுகுறாங்க, அதற்காக கண்ணீர் வடிக்கிறாங்க, அதுக்காக பிரயாசப்படுறாங்க. ஏன் அதை அவங்களால செய்ய முடியல? நீங்க பார்த்திருக்கீங்களா? அப்படிப்பட்ட மக்களை பார்த்திருக்கீங்களா? அதுக்காக பயிற்சியாக எடுத்து அதுக்காக வந்த மக்களை கூட பார்த்திருக்கீங்களா? முடியுதா? அவங்களால முடியுதா? தேவன் ஒரு காரியத்தை அனுமதித்தாலே தவிர ஒன்றும் செய்ய முடியாது. சரி, அப்படியானால் கேள்வியானது என்னவென்றால், நாம் காலா இருக்க தேவன் சித்தமா இருக்கும் என்றால் அதிலே சிறப்பான பணியை மிக அருமையாக செய்வோமாக. கண்ணா இருக்கிற பணியை கொடுத்தால் அது போன்று இருப்போமாக. கையா இருக்கிற பணியை கொடுத்தால் அது போன்று இருப்போமாக. இது நிழலில் லேவியர்களுடைய திட்டம் இப்படி இருக்கும் என்றால் நிஜத்திலும் அப்படி இருக்கிறது. ஒருவேளை நமக்கு தெரியாம இருக்கலாம். தேவன் ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒன்று செய்ய முடியாது. தேவன் அந்த பாத்திரத்தை அப்படி செய்யாவிட்டால் ஒன்று செய்ய முடியாது. பட்சபாதமா? இல்ல. அநீதி இருக்கிறதா? இல்ல. சரீரத்தில் அது இருக்க வேண்டும் என்று தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். அவர் உருவாக்கி இருக்கிறார். லேவியர்கள் தான் யாக்கோபுக்கு பிறந்த பிள்ளைதான் லேவி. ஆரோனும் அங்கேதான் வந்தார், மோசேயும் அங்கேதான் வந்தார், கெர்சோன் புத்திரரும் அங்கேதான் வந்தார்கள், கோகாத்தும் அங்கேதான் வந்தார், மெராரியும் அங்கேதான் வந்தார். அப்படியானால் நான் இதை சுமக்க மாட்டேன் என்று சொல்ல முடியுமா? அதே புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது சொல்லுகிறார், நான் காலாயிராதபடி, நான் கண்ணா இல்லாம காலா இருக்கிறதுனால அவயவமா இல்லைன்னா இல்லாம போயிடுமா? இப்ப என்னுடைய பணி என்ன? சபையில் என்னுடைய பணி என்ன? லேவியர்களின் இந்த பணி கர்த்தருக்காக பிரித்தெடுத்தார் இல்லையா? அவங்களுடைய பணி என்ன? யார் கர்த்தர் லேவியரை யார் என்று அழைக்கிறாரு? மல்கியா 2:4-5 லேவியோடே பண்ணின என் உடன்படிக்கை நிலைத்திருக்கும்படிக்கு இந்த கட்டளையை உங்களிடத்திற்கு அனுப்பினேன் என்கிறதை அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவனோடே பண்ணின என் உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமாக இருந்தது. அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே இருக்க வேண்டும் என்று இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன். அப்படியே என் நாமத்திற்கு பயந்தும் இருந்தான்.
அவருடைய வாயில் என்ன இருக்கணும்? சத்திய வேதம். உதடுகளில் எது காணப்படக்கூடாது? அநியாயம் காணப்படவில்லை. அவன் எப்படி தேவனோடு சஞ்சரிக்கணும்? சமாதானமும் யதார்த்தமுமாய் உண்மையுமாய். அவன் அநேகரை எங்கிருந்து திருப்பணும்? அக்கிரமத்தினின்று திருப்பணும். அவருடைய உதடுகள் எதை காக்க வேண்டும்? அறிவை காக்க வேண்டும். ஜனங்கள் அவருடைய வாயில் எதை தேடுவார்கள்? வேதத்தை தேடுவார்கள். அவர் யார்? தேவனுடைய செய்தியாளன். அவன் சேனைகளுடைய கர்த்தருடைய தூதன், கர்த்தரின் தூதன். அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். அப்ப இந்த ஆசாரியனுடைய வேலை இவ்வளவு வேலை இருக்கா? கேள்வி. இன்றைக்கு நாம் எல்லாரையும் ஆசாரியர்களாக வைத்திருக்கிறாரா? உடனே நம்ம எல்லாரும் கையை தூக்குவோம். எல்லாரும் இந்த பணிகளை செய்கிறோமா? இப்பதான் நம்ம எல்லாரும் செய்ய முடியாதுன்னு சொன்னீங்க. ஆமா, கோகாத் புத்திரருக்கு என்ன பணியோ அதை செய்யுங்க. மெராரி புத்திரருக்கு என்ன பணியோ அதை செய்வோம். கெர்சோன் புத்திரருக்கு என்ன பணியோ அதை செய்வோமே. ஆசாரியன் என்றால் வேலை இருக்கா இல்லையா? இப்ப வேலை செய்யாத ஒரு ஆசாரியனா நாம் என்ன செய்யறோம்? வருகிறோம், உட்காருகிறோம், வார்த்தைகளை கேட்கிறோம், செல்லுகிறோம். என்னுடைய வேலை சபையிலே என்னவா இருந்தது? ஒன்றுமில்லை. நான் ஆசாரியன் என்று வாயில் சொல்லுகிறேன். கர்த்தருடைய வார்த்தை அவ்வாறு சொல்லுகிறது. அப்ப ஆசாரியனாயிருக்கிற நான் வேலை செய்யாத ஆசாரியனா? அப்படி இருக்கலாமா? அப்படியானால் இந்த வேதாகம ரீதியான ஒரு ஆசாரியனா இருக்க நீங்க விருப்பம் இல்லையா? ஆசாரியன்னா அருமையான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே அருமையா தெரிகிறவரா? எத்தனை வேலைகள், அந்த மாடை உரிக்கணும், கழுவணும், தூக்கணும், சுமக்கணும், எத்தனை எத்தனை காரியங்கள் அங்கே இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியுமா? அதற்கான வேலைகள் செய்யக்கூடிய லேவியின் புத்திரர் இருந்தாங்களா? இருந்தாங்களே. ஒன்று நாம் இந்த கருத்திலிருந்து சிந்திப்போம். நாம் வேலை செய்கிற ஆசாரியர்களா? தேவனுடைய பணியில் ஈடுபடுகிற ஆசாரியரா? இல்ல வெறுமனே ஆசாரியர் என்ற ஒரு பட்டமா நமக்கு? ஆசாரியன் என்ற பட்டமா இல்ல வேலை இருக்கா அவனுக்கு? வேலை இருக்கிறது. நாம் வேலை, கர்த்தருடைய வேலையை செய்கிற ஆசாரியர்களா? சிந்திப்போம். சரி, இப்போ நம்ம அந்த பாடத்துக்கு வர்றோம். லேவியின் குமாரர் கெர்சோன் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைகள் என்ன? அவங்க சும்மா ஒரு பட்டத்துல வந்து உட்கார்ந்து போயிட்டு இருந்தாங்களா, இல்ல வேலை செஞ்சாங்களா? எண்ணாகமம் 3ஆம் அதிகாரம் 17-26.
லேவியின் குமாரர் தங்கள் நாமங்களின்படியே கெர்சோன், கோகாத், மெராரி என்பவர்கள். தங்கள் வம்சத்தின்படியே கெர்சோனுடைய குமாரரின் நாமங்கள் லிப்னி, சீமேயி என்பவர்கள். தங்கள் வம்சங்களின்படியே கோகாத்துடைய குமாரர் அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியேல் என்பவர்கள். தங்கள் வம்சங்களின்படியே மெராரியினுடைய குமாரர் மகேலி, மூசி என்பவர்கள். இவர்களே லேவியருடைய பிதாக்களின் வம்சத்தார். கெர்சோனின் வழியாய் லிப்னியர் வம்சமும் சிமேயர் வம்சமும் தோன்றின. இவைகளே கெர்சோனின் வம்சங்கள். அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளெல்லாம் எண்ணப்பட்ட போது எண்ணப்பட்டவர்கள் 7500 பேராயிருந்தார்கள். இவங்க எந்த பக்கம் பாளையம் இறங்கணும்னு கர்த்தர் சொல்றார். கெர்சோனியரின் வம்சங்கள் வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் மேற்கே பாளையம் இறங்க வேண்டும். காவல் என்ன? கெர்சோன் புத்திரனுடைய காவல் என்ன? 25, 26. ஆசரிப்பு கூடாரத்திலே கெர்சோன் புத்திரன் காவலாவது வாசஸ்தலமும் கூடாரமும் அதன் மூடியும் ஆசரிப்பு கூடார வாசல் மறைவும் வாசஸ்தல தண்டையில் பலிபீடத் தண்டையிலும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தொங்கு திரைகளும் பிரகார வாசல் மூடுதிரையும் அவைகள் வேலைகளெல்லாம் உரிய அவைகள் கயிறுமே. நாங்கள் இதெல்லாம் சுமக்க மாட்டோம், இது எங்களுடைய வேலை இல்லை, நீங்க என்ன அப்படின்னு எழுந்தாங்களா? பிரபலமான 250 பேரை கூப்பிட்டுட்டு எழுந்தாங்க. அதை நாம் பின்பாக பார்க்க போறோம். பாருங்கள், தங்களுடைய அளவுகளை கடக்கிற பொழுது தண்டிக்கப்படுவார்கள். நான் கால் என்றால் காலிலிருந்து கைக்கு தாவ முடியாது. அதை தாவுனேன் என்றால் நான் செத்துருவேன். இதெல்லாம் வந்து அந்த விதிமுறைகளை பாருங்க. அவங்க அப்படி எந்திரிக்கும் போது அவங்க என்னன்னாங்க, பூமி தன் வாயை பிளந்து விழுங்கிட்டது. சரி, இப்போ நம்ம அதனுடைய பாகத்தை பின்னாடி பார்ப்போம். இப்போ அவங்களுடைய வேலைகளை பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் என்ன வேலை, பிறகு இந்த வேலையை விட்டுட்டு அவங்க மற்றவங்களுடைய வேலைக்குள்ள போனா என்ன ஆகும் என்ற பாடத்துல இதை நம்ம பார்க்க போறோம். இது புதிய ஏற்பாட்டுல என்ன ஒத்து வரும், இல்ல வராதா? அப்படி அளவுகள்லாம் சொல்லப்பட்டிருக்கா, சொல்லப்படலையா? இல்ல எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியுமா? இல்ல எல்லா அவயவங்களும் எல்லா வேலையும் செய்ய முடியுமா, கூடுமா? அப்படி வைத்திருக்கிறாரா? இதை நீங்க பொறுமையா கவனமா கேட்டுவாங்க, அப்பதான் புரியும். ஏன்னா அப்பதான் ஐக்கியம், தேவனோடுள்ள ஐக்கியம் நீடிக்கும். அப்போதுதான் ஐக்கியமாக இருக்க முடியும், அவரோடு இணைந்து பணியாற்ற முடியும், அவரோடு கூட வேலை செய்ய முடியும், அவர் சொல்லுகிற வேலை செய்ய முடியும்.
பாருங்க, இதுக்காக தான் அந்த பாடங்கள்லாம் பார்க்கிறோம். அப்போ கெர்சோன் புத்தருடைய காவல் பார்த்தோம். வேலை என்ன? எண்ணாகமம் 4ஆம் அதிகாரம் 21 27 வரைக்கும். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, கெர்சோன் புத்தருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க 30 வயது முதல் 50 வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையேற்றுவாயாக. பணிவிடை செய்கிறதிலும் சுமக்கிறதிலும் கெர்சோன் வம்சத்தாரின் வேலையாவது என்னது? பணிவிடை செய்கிறதிலும் சுமக்கிறதிலும் கெர்சோன் வம்சத்தாரின் வேலையாவது கோலன். அவர்கள் வாசஸ்தலத்திற்கும் ஆசாரிப்பு கூடாரத்திற்கும் உரிய தொங்கு திரையையும் மூடியையும் அவைகளின் மேல் இருக்கிற தகசுத்தோல் மூடியையும் ஆசாரிப்பு கூடாரவாசல் மறைவையும் பிரகாரத்தின் தொங்கு திரைகளையும் வாசஸ்தலத்தண்டையில் பலிபீடத்தண்டையிலும் சுற்றியிருக்கிற பிரகாரத்தின் வாசல் தொங்கு திரையையும் அவைகளின் கயிறுகளையும் அவைகள் வேலைக்கெடுத்த கருவி யாவையும் சுமந்து அவைகளுக்காக செய்ய வேண்டிய யாவையும் செய்ய கடவர்கள். கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளாகிய சகல வேலைகளுக்கும் ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்யணும். இவங்களாம் அதை செய்ய முடியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ, இவங்க லேவி புத்திரர் தாங்க. லேவியிலிருந்து பிறந்தவங்க தான் அம்ராம் பிறந்தவங்க தான் இவங்க. அவங்க ஒரு கோத்திரம், பிதாக்களின் தலைவர்கள் இவங்க. அப்ப இவங்க யார் சொல்றதை கேட்கணும்? ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும். அவர் சுமக்க வேண்டிய சகல சுமங்களையும் நீங்கள் நியமித்து அவரிடத்தில் ஒப்புவீங்கள். விசாரணை பண்றவங்க யார் ஏற்படுத்தப்பட்டாங்க? 4:28 கெர்சோன் புத்திரரின் வம்சத்தார் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடை இதுதான். அவர்களை வேலை கொள்ளும் விசாரணை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள் இருக்க வேண்டும். இங்க இருக்கணும் கைக்குள். புதிய ஏற்பாட்டில் வரும்போது மூப்பர்களுக்கு சபையார் கையளிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இவங்க ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள் இருக்க வேண்டும். கைக்குள் இருக்கணும்னா அவங்க சொல்றதை இவங்க கேட்கணும். அவங்க என்ன கட்டளை கொடுக்கிறாங்களோ ஒப்புவித்திருக்காங்களோ அது அவங்க சொல்ற பிரகாரமா செய்யணும்.
இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா, கெர்சோன் புத்தருடைய வேலையும் காவலும், அவங்க யாருடைய கையின் கீழ் இருக்காங்க, யார் விசாரணை செய்ய ஏற்படுத்தப்பட்டிருக்காங்க என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இனிமே நம்ம கோகாத் புத்திரரை பற்றி நாம் பார்க்கணும். கர்த்தருக்கு சித்தமானால் கோகாத் மெராரி வேலைகளை பற்றி வரும் நாட்களில் நாம் பார்ப்போம். அதுவரை கவனமாக இருப்போம். கருத்து என்னவென்றால், நிழல் ஒன்று, நிஜம் ஒன்று. பொருள் கிறிஸ்துவை பற்றினது. எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் மனம் திரும்பணுங்கிறது தேவனுடைய விருப்பம். அதை நம்ம பார்த்துக்கிறோம். ஆனா சரீரத்தில் எல்லாமே ஒரே அவயவங்கள் இல்லை, ஒரே வேலையும் அல்ல. சரீரம் என்பது நாம் சபையை பற்றி சொல்லுகிறோம். அதே போல ஆசரிப்பு கூடாரத்திலே லேவியின் புத்திரர் எல்லா வேலையும் எல்லாரும் செய்ய முடியாது, செய்யும்படி தேவன் வைக்கல. அதே நேரத்தில் எந்த வேலையாவது கர்த்தருடைய பணியில அற்பமானதும் அல்ல. நாம் அவருடைய வேலையில இணைந்து எல்லா வேலையும் சேர்ந்து செய்யணும். இதே போல சபையிலையும் இவ்வாறான வேலை செய்யப்பட வேண்டியதா இருக்கிறது. அதற்காக நாம் முன்னமே பொறாமை என்ற பகுதியை பார்த்துட்டோம். அப்படி வரும்பொழுதுதான் இவங்க தங்களுடைய அளவை கடக்கிறாங்க, மிஞ்சி போக ஆரம்பிக்கிறாங்க. தேவன் என்ன அவயவமாக என்னை வைத்திருக்கிறாரோ அதை நான் தேவனுடைய சித்தத்தின்படி நலமாக செய்ய என்னை ஒப்புவிக்க வேண்டும். அதற்கு மாறாக செயல்படும் போது என்ன நடக்கும் என்பதை கீழே இன்னும் ரெண்டு பகுதிக்கு பின்னாடி நாம் போக போறோம். அதாவது நம்ம கோகாத் மெராரி பற்றி பேசிட்டு தான் போக முடியும். இது எவ்வளவு ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் நிறைந்த பகுதியாக இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க தவறிவிடக்கூடாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபின் பிள்ளைகள் இருந்தார்கள், எல்லோரும் ஒரே விதமாய் ஆசீர்வதிக்கப்படவில்லை. ஆபிரகாமின் பிள்ளைகள் இருந்தார்கள், எல்லோரும் ஒரே மாதிரி இல்லை. யாக்கோபின் பிள்ளைகளும் ஒரே மாதிரி இல்லை. ஏசா யாக்கோபும் ஒரே மாதிரி இல்லை. 12 சீசர்களும் ஒருவன் தவிர மற்றவர்கள் சரியா இருந்தார்கள், ஒரே மாதிரி இல்லை. சபையிலே எல்லோரும் ஒரே மாதிரி இல்லை. இதெல்லாம் என்ன சொல்லுது? ஏன் இப்படி வருகிறது?
தேவன் தம்முடைய சித்தத்தின்படி என்னவாக என்னை வைத்திருக்கிறாரோ அதை நான் ஒத்துக்கொள்ளாததினாலே வருகிறது. பொறாமை வருகிறது, வஞ்சகம் வருகிறது, காய்மகாரம் வருகிறது. இதெல்லாம் முன்பே பாடத்தில் பேசிட்டோம். இதை நாம் சரியாய் ஐக்கியம் கொள்ள வேண்டுமானால், தேவனோடு நடக்க வேண்டுமானால், தேவன் என்னை என்னவாக வைத்திருக்கிறார், சபையில் என்னுடைய பணி என்ன, இப்படி நான் உணர்ந்து செயல்படும் போது என்னுடைய திறமை என்ன, எனக்கு ஜெபிக்க தெரியுமா ஜெபிப்போம், பாடத் தெரியுமா பாடுவோம், பிரசங்கிக்க தெரியுமா பிரசங்கிப்போம், வசனம் வாசிக்க தெரியுமா வாசிக்க தெரியும், தெரியலையா முயற்சி பண்ணி பாருங்க, முடியலையா பிதாவே உம்முடைய சித்தமாக கடவுள். இதற்காக சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, ஐக்கியத்தை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவனுக்கு எதிராய் திரும்ப வேண்டிய அவசியமும் இல்லை. அது நம்மை மோசம் போக்கிவிடும். நாம் இவைகளெல்லாம் நாம் உணர்ந்து கொள்கிற பொழுது எவ்வளவு ஒரு மேன்மையான ஐக்கியம் தேவன் நமக்கு தருகிறார். தேவனோடு நடக்கிறோம், ஆச்சரியப்படும்படியாக அது நடக்கும். ஒரே மனம், ஒரே இருதயம். தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொண்ட ஆண்டவராகிய இயேசு அவருக்கு ஒப்புவித்தார். யோசேப்பு வெகு தீமை செய்ய நினைத்தார்கள், நன்மை செய்தார். தாவீது சவுல் சத்துருவாய் கடைசி வரைக்கும் இருந்தார், அவருக்கு நன்மை செய்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையார் அவரை பகைத்தார்கள். மனம் அவளோடு பேச மறுத்தது, ஆனாலும் அவர்களுக்காக அவர் தரித்திரமானார். நம்முடைய பணி என்ன? நாம் எப்படி நடக்கப் போகிறோம்? நாம் அதை சிந்தித்து உணர்ந்து கொள்வோமாக. ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிற பிதாவே, உம்முடைய சித்தத்தை உணர்ந்து கொள்ள எங்களை உணர்வுள்ளவனாக்கும். உம்முடைய சத்தியங்களெல்லாம் பார்க்கும்படி எங்களுடைய கண்களை திறந்திடலாம். தாழ்மையான இருதயத்தை தாரும். நீர் எங்களை எந்த அவயவங்களாக மேன்மையாக உயர்த்தி இருக்கிறீரோ அதிலே நாங்கள் மேன்மையாய் செயல்பட எங்களுக்கு பலன் தாரும். அதை ஒத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அதற்கு எதிராய் திரும்பாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். பிதாவே, நாங்கள் அறியாமல் செய்திருந்தால் மன்னியும். நாங்கள் உணர்ந்து கொண்டு செயல்படும் போது இன்னும் மேன்மையான உம்மோடு கூட நடப்பதற்கான சிலாக்கியத்தை பெறுகிறோம். நீர் எங்களை தகுதிப்படுத்தும். பிரகாசமுள்ள கண்களை தாரும். தாழ்மையான இருதயத்தையும் சாந்தமுள்ள ஆவியும் தாரும். விசேஷமாக உம்முடைய சித்தத்தை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.